எல்லா தாய்மார்களும் வழங்கிக் கொள்ள வேண்டும், எல்லா தகப்பன்மார்களும் வழங்கிக் கொள்ள வேண்டும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் பருவ வயசு எப்போ அடைகிறார்களோ அந்த வயசில் இருந்து 19 வயசு முடிகிற வரைக்கும் நெருப்புல நீந்திர மாதிரி அவர்களை என்ன செய்யணும், கண்காணிக்க வேண்டும். அந்த பருவம் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய பருவம். இந்த 13ல இருந்து வரக்கூடிய உடல்ல ஏற்பட மாற்றங்கள் வரும், பல வித்தியாசங்களை காண்பார்கள். அப்ப பலவிதமான ஒரு குழப்பம், ஏன் இப்படி வருது, என்ன எது இப்படி குழம்பி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பருவம் அது. அந்த பருவத்தில் கேர்ஃபுல்லா கவனமாக கண்காணிக்க தவறினால் எந்த பொம்பளையும் சீரழிஞ்சு போயிடுவா. தொழுகிற பொம்பளையா இருப்பா, தகச்சத்தெல்லாம் தொழுவா, குரான்லாம் ஓதுவா. ஆனால் நீங்க வீட்டில் என்ன செய்வீங்க, உங்க மகளை எப்படி கூப்பிடுவீங்க? வாடி போடி அப்படி இப்படின்னு என்ன செய்வீங்க? அப்படிதான் கூப்பிடுவீங்க. அப்படியே கொஞ்சிக்கிட்டுலாம் இருக்க மாட்டீங்க. அது கொஞ்சம் வயசு, 3 வயசு 4 வயசுல கொஞ்சிருப்பீங்க. அப்ப இந்த மாதிரி பேச்சையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ஒரு பெண்ணு, ஒரு ஆம்பளை என்ன செய்வாங்கள பார்த்துப்புட்டு, உன் கண்ணு எப்படி இருக்கு தெரியுமா, அவன் மூக்கு இப்படி இருக்கு தெரியுமா, உன் கண்ணை எப்படி இருக்கு தெரியுமாம்பானா அவளுக்கு பயங்கர டிஃப்ரெண்டா இருக்கும். நம்ம அம்மா வந்து போடி வாடி திட்டுறா, இவன் பேசுறது ரொம்ப இன்பமா இருக்க, இதுலயே அமைங்கிருவா. இதான் பொம்பளை. இந்த பொம்பளை என்னது, இந்த மாதிரி இந்த சின்ன வயசு பிள்ளைகளை வந்து அவன் புகழ்ந்து பாராட்டி ஏதாவது சொல்லிட்டான்னு சொன்னா ஒரு ஆம்பளை அவளை வர்ணிச்சான்னு வைங்க, முதல்ல கண்ணு மூக்குமா, அப்புறம் எல்லை மீறி எல்லாத்தையும் பேச ஆரம்பிப்பான். கடைசியில் என்னவாயிரும், நாசமா போயிடும். அப்ப நீங்க இந்த பெண்களுடைய தன்மை வந்து எவன் ஒருத்தன் முதல்ல அவன் அழகா இருக்குன்னு அவசியம் கிடையாது, நல்லவனா இருக்குன்னு அவசியம் கிடையாது, சம்பாதிக்கிறவனா இருக்குன்னு அவசியம் கிடையாது, ஏதோ ஒண்ணு அவளுக்கு பிடிச்சி போயிடும். பிடிச்சிச்சின்னு சொன்னா அவ்வளவுதான் மேட்ரு. அதுக்கப்புறம் வந்து அம்மா கதறினாலும் சரி, ஆத்தா கதறினாலும் சரி, போய் கோயிலில் போய் தாலி கட்டுறதுக்கு கூட போற ரெடியாகி போயிடுவான். போய்கிட்டு இருக்கிறான். ஏன் அவளுக்கு சில எல்லாமே ரெண்டாம் பட்சம். ஃபர்ஸ்ட் ஒரு இடம் காலியா வச்சிருப்பாவ, அந்த வயசுல ஃபர்ஸ்ட் இடம் காலி, அது எவனாவது ஒருத்தனை கொடுக்கறதுக்காக வச்சிருப்பா. அதனால நீங்க பாக்குறீங்க, கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க பொம்பளை பிள்ளைய. கல்யாணம் பண்ணி கொடுத்தோன்னா பொம்பளை என்ன ஆகுறா? உம்மா மறந்துடுறா, பாப்பா மறந்துடுறா, ஊரை மறந்துடுறா, அந்த பக்கமே சார்ந்து நிக்கிறா. கல்யாணம் பண்ணால் தான் நடக்குது. ஆம்பளை அப்படி இருக்க மாட்டேங்கிறான். ஆம்பளைக்கு இம்மா வேணும், வாப்பா வேணும், இங்க இருந்துக்கிறான். நீங்க தாய் தந்தையெல்லாம் விட்டுட்டு போய் ஒரு பெண்ணுக்கு ஏன் இருக்க முடிகிறது? அதான் பெண்ணு. அப்ப நம்ம குடும்ப வாழ்க்கையை நமக்கு என்ன காட்டுகிறது? பெண்கள் வந்து ஒரு ஆண்ட்டை ஏமாந்துட்டாங்கன்னு சொன்னா அதோட முடிந்தது. தாயாலையும் தடுக்க இயலாது, தந்தையால தடுக்க இயலாது, பயான்ல தடுக்க இயலாது, அது காலில் விழுந்து கெஞ்சினாலும் தடுக்க இயலாது, இஸ்லாமிய குரானத்தை காட்டி சொன்னாலும் அவளை மாற்ற இயலாது. நான் இவனோட தான் போவேன்றுவான், அவன் குடிகாரனா இருந்தாலும் சரி. அப்படி போய் சீரழிஞ்சு நாசமா போன கேஸ் நிறைய. ஏன்னா அவர் தாய் தகப்பன்னு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சால் நம்ம பார்க்குற மாதிரி அவ பாப்பா. நம்ம என்ன பார்ப்போம்? இவன் கோத்திரம் என்ன, குலம் என்ன, அவன் யார், அண்ணன் யாரு, தம்பி யாரு, குடியாரனா, இவன் கல்யாணம் பண்ண அப்படி இப்படி என்ன ஒன்று ஒன்னையும் பார்ப்போம். சம்பாதிப்பானா, அவன் அப்பன் யார், ஆத்தா யார், ரவுடியா, எல்லாத்தையும் பார்ப்போம். இவளுக்கு என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. இவளை ஐஸ் வச்சு புகழ்றான் பாருங்க, அது மட்டும் தான் தெரியும். அப்ப இந்த மாதிரியான ஒரு நிலை இருக்கும் பொழுது நீங்கள் உங்கள் புதல்விகளை வந்து பள்ளிக்கூடம் +2 வரைக்கும் படிச்சிருச்சா, அதுக்கப்புறம் பெண்கள் மட்டும் படிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் படிக்க வையுங்கள். இந்த கலந்து படிக்கிறதுக்கு நீங்க அனுப்பினால் எந்த குடும்பத்தில் இருந்தாலும் எவனாலையும் காப்பாற்ற இயலாது. நான்